அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சரஸ்வதி நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஜெய் வில்லேஜ் குக்கிங் இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு பிள்ளையார் அப்பாவை கும்பிட்டுட்டு நம்ம வந்து அடுத்த வேலைகளை ஆரம்பிக்க வேண்டியதான் வெளியூர்லேருந்து வந்த எல்லா சிஸ்டரும் வந்து வந்துட்டாங்க உள்ளூரில் இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்காங்க இப்போ தான் அதுக்குள்ளே வந்து நம்ம சாமியை கும்பிட்டுட்டு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் வந்து பண்ணி முடிச்சிடலாம் நம்ம டென் டேஸ் வந்து கிளாஸ் வந்து பிளான் பண்ணி இருந்தோம் இன்னைக்கு முதல் நாளா சாம்பார்ல இருந்து நம்ம வந்து ஆரம்பிக்க போறோம் வாங்க கிளாஸ்க்குள்ள போயிடலாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஹோட்டல்ல நம்ம போய் வேலை செய்கிறோம் இல்ல நம்ம வந்து செய்கிறோம் அப்படின்னாவே ஃபர்ஸ்ட் நம்ம சேஃப்டி முக்கியம் அடுப்பை வந்து எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரிஞ்சிருக்கணும் சிம்பிளா ஒரு ஹோட்டல் வந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து எத்தனை பேர் நமக்கு வந்து தேவைப்படுவாங்க அதுக்கப்புறம் ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து எத்தனை பேர் தேவைப்படுவாங்க ஒரு ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சில் நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா எத்தனை பேர் வந்து நமக்கு ஆட்கள் தேவைப்படுவாங்க எப்படி இருந்தால் நம்மளால சமாளிக்க முடியும் ஒரு சின்ன ஹோட்டல் ஆரம்பிக்கிறோம் அதில் வந்து பார்த்திங்கன்னா பெருசா முதலீடு வந்து நம்ம செஞ்சுருக்க மாட்டோம் அப்போ வந்து நமக்கு வந்து எல்லா விஷயமும் தெரியுது அப்படின்னா மட்டும்தான் நம்ம சமாளிக்க முடியுங்க இது பார்த்தீங்கன்னா தெரியும் இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் தான் யூஸ் பண்ணியிருக்கு இப்போ எந்த அளவுக்கு தேஞ்சிருக்குன்னு பாருங்க இந்த கம்பி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமைக்கிற ஃபுட்ல வந்து போயிடுச்சு அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய கம்ப்ளைண்டே இதுதான் இந்த நார் வந்து யூஸ் பண்ணவே கூடாது கம்பி நார் வந்து இது பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இதில் வந்து உங்களுக்கு சமையலில் போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க இப்போ நீங்கள் வந்து இதை ஃபோட்டோ பிடிச்சிட்டு போயிடுங்க இதுதான் நம்ம வீட்டுக்குமே யூஸ் பண்ணணும் நம்ம தெரியாமல் வந்து இந்த கம்பினார் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இது கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கை வந்து சூடாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாத்திரத்தை விட்டுருவோம் இல்லை ஏதோ ஒரு விஷயம் நடக்கும் அது வந்து நம்ம கால் மேலே கொட்டிடும் வேற ஏதாவது பிரச்சனை வரும் அதனால பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம சேஃப்டிக்கு வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறது பரவாயில்லைங்க கை கிச்சனில் சமையல் வந்து எட இறக்கும் போது இப்படி பிடிச்சிட்டு இறக்குவீங்க இப்படி பிடிச்சிட்டு இறக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நெருப்பு வந்து கீழே இருந்து பற்றிட்டு எரிய ஆரம்பிச்சிரும் அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுவும் தவறு தான் இது வந்து நம்ம பாதுகாப்புக்காக நாம் பண்ணிக்கிற ஒரு விஷயம் நம்ம வந்து எந்த ஒரு கிளாத்தாக இருந்தாலும் அதை மடிச்சுட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பார் குருமா எல்லாமே வச்சுட்டு நம்ம இறக்கிடலாம் இறக்குவீங்க இறக்குறதுனால அதுவும் பார்த்தீங்கன்னா கால் மேலே கை மேலே கொட்டுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு எந்த ஒரு சமையல் செய்யும் போதுமே மெயினாக பார்த்திங்கன்னா சாஸ்பீன்ல அள்ளி மாற்றிட்டு வெயிட் நம்மளுக்கு தூக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தெரியும் போது மட்டும்தான் நீங்கள் வந்து மாற்றணும் ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கிற பொருளை எப்பவுமே இறக்கக்கூடாது அது நம்ம சேஃப்டிங்க கஸ்டமர் வந்து சாப்பிட்டுட்டுருக்காரு இந்த கம்பி வந்து ஒரு இட்லியில் போயிடுச்சு இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கவங்க உடனே கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க அவங்க வந்து ஹோட்டலையே இழுத்து மூடுற அளவுக்கு இந்த நார் மட்டும் அதனால பார்த்திங்கன்னா மெயினாக அந்த நார் அப்படிங்கிறது வந்து நமக்கு முக்கியமான ஒரு விஷயம் அதேமாதிரி நம்ம வந்து ஒரு பேப்பர் வந்து கட் பண்ணுவோம் கவர் கட் பண்ணுவோம் நம்ம சமையல் தெரியாமல் என்ன பண்ணுவோம்னா அவசரத்தில் கட் பண்ணிவிட்டு எல்லாம் எடுத்து போட்டுருவோம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது சமையலில் விழுந்துருச்சு அப்படின்னா அது ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் ஆகிரும் அதனால அதை மெயினாக முக்கியமாக பார்த்துக்கணும் நாம நம்ம மளிகை ஜாமான் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பாத்திரம் ஒன்று இல்லை ஒரு டப்பா எல்லாம் வச்சுட்டு அதில் வந்து மாற்றிட்டு தான் நம்ம சமைக்க ஆரம்பிக்கும் சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் வந்து நூறு பேருக்கு வைக்கிற அளவு வந்து

பார்த்தீங்கன்னா தூள் அடுத்தது மஞ்சள் பொடி போட்டுட்டு நம்ம காய்கறி எல்லாமே அதிகம் போட்டு நல்லா அதிகிட்டு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த சமைக்கும் போது இதெல்லாம் இல்லாமல் சமைக்கலாம் இருந்தாலும் சமைக்கலாம் தக்காளி சாம்பார் பொடி போட்டிருக்கோம் இப்போ பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் போட்டுக்கலாம் மிளகாய் தூள் மஞ்சள் தூள் கல்லூரி எல்லாமே வந்து எல்லாம் சேர்க்கணும் சேர்த்துக்கிற மாதிரி வந்த நம்ம தண்ணி போன உடனே ஃபஸ்ட்டு கட் பண்ணி விட்ருவீங்க கட் பண்ணி ஒதுக்கிடுவீங்க வந்து கொத்தமல்லி இலையில அப்படிங்கிறது நமக்கு வேஸ்டேஜே கிடையாது உங்களுக்கு எல்லாமே தெரியும் நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்களா மட்டும்தான் அப்போ வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இந்த வியர் மட்டும் தான் எடுக்கணும் சமையல் அப்படின்னா இந்த வியர் மட்டும்தான் போகணும் மீதி எல்லாமே நமக்கு வந்து யூஸ் பண்ணுவோம் நம்ம இதை வந்து தண்ணியில் வாஷ் பண்ணக்கூடாது க்ளீன் பண்ணி நீங்கள் வந்து வச்சுக்கணும் அடுத்த நாள் நீங்கள் சமைக்கிறதுக்கு முன்னாடி இதை கொண்டு போய் நீங்கள் வாஷ் பண்ணிட்டு நீங்கள் இதை வடியில் வச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் நியூஸ் பேப்பர் மேலே பரப்பி வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த தண்ணி ஃபுல்லாகவும் இழுத்துடும் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கவரில் எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஐநூற்றம்பது ரூபா லஞ்சு டிஃபன் அப்படின்னா உங்களுக்கு ஒன்றும் வராது பூரி மெதுவடை அந்த மினி டிஃபன் மாதிரின்னு வச்சுக்கோங்க ஐநூற்றம்பது ரூபா நீங்கள் போய் சாப்பிட்டு வரீங்க வெளியே அப்படின்னா ஐநூற்றம்பது ரூபா அந்த மெனுக்கு தகுந்த மாதிரி நம்ம குவாலிட்டி கொடுக்கணும் அந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கும் அப்படிங்கும்போது நம்ம அந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஆ இது எல்லாமே நம்ம நான் என்னென்னா சொல்லித்தரோமோ அதோட அளவுகள்லாம் நூறு பேத்துக்கு அவரேஜ் எல்லாம் சாம்பார் தாளிச்சாலும் சரி ரசம் தாளித்தாலும் சரி அந்த வணக்கிற பக்குவமும் அந்த அனல் வைக்கிற முறையும்